அதுக்கு பிறகு இந்த மண்ணில் எதுவும் பண்ண முடியாதா அப்படிங்கிற ஒரு சூழ்நிலைக்கு வரும்போது தான் தேக்கன்று வைக்க ஆரம்பித்தேங்க. இந்த தேக்கன்றுக்கு பார்த்தீங்கன்னாக்கா இப்போ இன்றைக்கி 10 வருஷம் ஆகுதுங்க. இதுக்கு வயசு 10. ஆனால் வந்து பார்த்திங்கன்னா இது மண் வந்து பார்த்திங்கன்னா கீழே இருக்க மண் விட்ட மண் தாங்க. ஆனால் இருந்தாலும் வந்து எங்களால் எதுவும் பண்ண முடியாதுங்கிறதுல இன்றைக்கி இருக்கிற விவசாயத்தில் இருக்கிற இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா கஷ்டத்தினுடைய போக்குறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி இந்தாண்டு இருக்கிற 7 ஏக்கரில் 5 ஏக்கர் வந்து மீதி வந்து இன்றைக்கி இந்த வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி எல்லாம் 5 ஏக்கரில் வந்து நான் 3.5 ஏக்கர் இன்றைக்கி சேனை போட்டிருக்கோம். சேனை இன்றைக்கி நல்லா வந்ததுன்னா இன்றைக்கி அது வந்து பார்த்திங்கன்னா எப்படி வந்தாலும் ஒரு 5 ரூபாய்க்கு வருங்க வருஷத்தில். ஏன்னா இது போக வந்து பார்த்திங்கனாக்கா இந்த தேக்கு மரம் என்றைக்குனாலும் இதில் வந்து இந்த காடு வாங்கினதில் 75% இதில் லாபம் இருக்குது. இன்றைக்கி 10 வருஷத்தில் இந்த அளவுக்கு இருக்குது. இன்னும் ஒரு 10 வருஷம் போணுச்சுன்னா காடு என்ன ரேட்டுக்கு வாங்கினோம்னா அதில் 100 ரூபாய்க்கு வாங்கினதுல 75% அதில் தேக்கு தோப்பில் இருக்கும்.
டபுள் ஆகிடுது.
ஆமாம், எங்கள் வயிற்று ஜீவனத்துக்கு மற்றபடி வந்து பார்த்திங்கனாக்கா நாங்கள் இந்த முட்டுளி செலவெல்லாம் பண்ணுறதுக்கு 20 ஆடு இருக்குது, 10 பால் மாடு வச்சுக்கிட்டு இதிலே தான் பண்ணுறோம். ஏன்னு கேட்டிங்கன்னா மீதி இன்னும் 2 ஏக்கர் ஒதுக்கியிருக்கோம் அதுக்குங்க.
மாட்டுக்கு மாடு,
ஆமாங்க, வருமானத்துக்குன்னு 3.5 ஏக்கர் ஒதுக்கி இருக்கிறோம். மீதி ஒரு 1.5 ஏக்கர் 1.75 ஏக்கர் வரும். அதை வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னாக்கா அது மாட்டுக்குன்னு அதை ஒதுக்கியிருக்கிறோம்.
ஆடு மாடு கோழி
ஆடு மாடு கோழி இதெல்லாம் நாங்கள் ஒன்றும் பெருசாலாம் பண்ணுறதில்லை. நாங்கள் 3 பேர் தாங்க பாடுபடுறோம் இந்த 7 ஏக்கர் நிலத்தில். ஏன்னா இதில் வந்து பார்த்திங்கன்னா வருஷம் வந்து எங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு சம்பளக்காரனுடைய வருமானத்தோட எங்களுக்கு வந்து குறையில்லாமல் தான் வந்துட்டுருக்கு. எப்படின்னு கேட்டிங்கன்னா படித்தவங்க வருமானத்தோட எங்களுக்கு படிக்காதவங்க வருமானம் அவங்களுக்கு 100 ரூபான்னா எங்களுக்கு 80 ரூபா வருமானம் இன்றைக்கும் பண்ணிக்கிட்டு தான் இருக்கும். எப்படின்னு கேட்டிங்கன்னா எங்களுக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது.
ஒன்றும் குறைச்சல் இல்லை, குறைச்சல்
அதாவது வந்து பார்த்திங்கன்னா எங்களுக்கு யாரும் வேலை வைக்காமல் நாங்கள் 4 பேர்த்துக்கு வேலையும் தரோம், வேலையும் வைக்கிறோம். எப்படின்னு கேட்டிங்கன்னா நாங்களும் ஒரு கணக்கில் இருக்கோம். ஏன்னா இந்த காட்டில் வந்து எல்லாருமே நினைப்பாங்க இதில் என்ன வரும் அப்படின்னு. ஆனால் நம்ம பண்ணக்கூடிய முறையில் பண்ணோம்னா இதில் வந்து இதில் இருக்கிற லாபம் எதுவும் கிடையாது. அதோடு மட்டும் கிடையாது, இன்னும் ஒரு குறிப்பிட்ட நாளில் விவசாயம் நானும் பண்ணி தான் பார்க்கணுங்கிற ஆர்வம் மக்களுக்கு உண்மையாலுமே சொல்கிறேங்க. 100க்கு 100 பேர் நானும் பண்ணி பார்க்குறேங்கிற ஒரு தொடர்ச்சியான நிகழ்ச்சி கண்டிப்பாக வரும்.
வேறு வழி இல்லை, இங்கே வந்தால் ஆகணும்.
வேறு வழிங்கிறதே கிடையாதுங்க. ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னாக்கா இன்றைக்கி எல்லாமே மூலிகையில் வந்துருச்சு. ரெண்டாவது வந்து இயற்கை முறையில் வந்துருச்சு. அதாவது நம்ம உண்மையான முறையை நாமளும் கொஞ்சம் நாளைக்கு அனுபவித்து பார்க்கணுங்கிற ஆசைகள் மக்களுக்கு எல்லா மனதிலையும் வந்துடும். எப்படின்னு பார்த்தீங்கன்னா இன்றைக்கி எல்லாமே செயற்கையில் தான் எல்லாமே வருது. இன்றைக்கி சாப்பிட்ற அரிசியிலேருந்து காயிலேருந்து செயற்கை முறையில் தான் பண்ணுது. இயற்கை முறையில் நம்ம சாப்பிட்டதே இல்லையா, நாமளும் தான் கொஞ்சம் நாளைக்கு அனுபவிப்போமே, காசை வச்சுருந்து என்ன பண்ண போகிறோம் அப்படிங்கிற சூழ்நிலைக்கு வந்துடுங்க. அதாவது வந்து பார்த்திங்கன்னா இந்த கன்றுலாம் இப்போ ஒரு வருஷத்துக்கு கன்றுங்க.
இந்த கண்ணுக்குட்டியா?
ஆமாங்க, இந்த கன்றுக்குட்டி இப்போ பாருங்கள், இதில் 4 கன்றுக்குட்டி இருக்குங்க. இது 4மே வந்து இப்போ வந்து நாம் வளர்த்துற கன்றுக்குட்டிக்கு மாட்டில் பிறந்த கன்றுக்குட்டி தாங்க. இதனுடைய தாய் வந்து பார்த்திங்கன்னா வேலைக்கு 8 லிட்ரு 9 லிட்ரு பால் கறக்குதுங்க.
9 லிட்டர் கறக்குது. குறைஞ்சபட்சம் ஒரு வேலைக்கு வந்து 400 ரூவா 450 ரூபா வருமானம் தருது.
ஒரு வேலைக்கா?
ஒரு வேலைக்கு
ஒரு வாரத்துக்கு எவ்வளோ காசு?
400லேருந்து 450 ரூபா வரலும் தருதுங்க ஒரு வேலைக்கு இளங்கன்றில். இது கீழே மேலே சராசரி பார்த்தோம்னு வச்சிங்களேன், எப்படி பார்த்தீங்கன்னாலும் 8 மாதத்துக்கு 300 300 600 ரூபா மேலே வந்து நம்மளுக்கு வந்து வருமானம் தந்துக்கிட்டே இருக்கும். குறைஞ்சபட்சம் 6 மாதம் இல்லை, 6 மாதத்துக்கு இது வந்து கண்டினியூவாக நம்மளுக்கு வருமானம் தந்துக்கிட்டே இருக்குது.
ஒரு வாரத்துக்கு எவ்வளோக்கா வருமானம்? பால் ஊற்றிட்டே இருக்கலாம், பால் கறந்துகிட்டே இருக்கலாம் 6 மாதத்துக்கு.
6 மாதத்துக்கு கண்டினியூவாக வந்து இப்போ நாம் சொல்கிற பாலில் வந்து எந்த விதத்துலையும் குறையாதுங்க. அதாவது 8 மாதத்து வரலும் கறக்கலாங்க. நான் மினிமம் வந்து 8 மாதம், நான் சொல்கிறது 6 மாதம் குறைஞ்சபட்சம்.
கன்று போட்டதுலேருந்து 8 மாதம் எடுக்கலாம்.
அதாவது சில மாடு வந்து 6 மாதம் சினையாக இருந்ததுன்னா நின்றும் அப்படிங்கிறதுல கணக்கு வச்சு பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா அந்த 6 மாதம் கணக்கு. இதில் ஒன்றும் குறைஞ்சபட்சம் வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி 35 ரூபாய்க்கு பால் கீழே குறையிறதில்ல, 35 ரூபாய்க்கு குறையிறதில்ல. அப்போ வந்து ஒரு நாளைக்கு 800 ரூபா வருமானம் தருது. தவிடு தீவனம் பராமரிப்பு செலவு போக ஒரு மாடு வந்து ஒரு வாரத்தில் வந்து 5000 ரூபா நம்மளுக்கு லாபம் தருது.
ஒரு மாட்டு கணக்கு 5000 ரூபாய்.
ஒரு மாட்டு கணக்கு வாரத்தை 10 நாளைக்கு ஒரு முறை நம்மளுக்கு 5000 ரூபா லாபம் தருதுங்க.
4 மாடு தான் 20,000 ரூபா
20,000 ரூபா வருமானம் தருது. இதில் என்னென்னு கேட்டிங்கன்னா 4 மாடு வச்சுருந்தோம்னா ஒரு ஆளினுடைய வேலை சரியாக இருக்கும்.
சம்பளம்.
இதில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா இதை போக இதில் வந்து நம்மளுக்கு வந்து லாபம் இல்லாத கிடையாது. இதில் நல்ல லாபம் இருக்குது. ரெண்டாவது வந்து இந்த கண்ணுட்டி அதே வந்து ஒரு வருஷம் இப்போ ஆயிடுச்சு. இன்றைக்கி விற்றோம்னா கூட இன்றைக்கி 7000 8000த்துக்கு வருங்க.
ஒரு புதுசாக ஒரு மாடு வாங்கினா 35லேருந்து 50,000 வந்துடும்ல.
இன்றைக்கி 70லேருந்து 80 வரலும் வருங்க.
வளர்ந்த மாடு 80,000 வருதா ஒரு மாடு வாங்கணும்னா?
ஒரு மாடு வந்து 70லேருந்து 80 வரலும் வருங்க.
இந்த மாட்டை ஒரு 80,000த்துக்குன்னா எத்தனை வருஷம் போகணும்னா?
2 வருஷம் ஆகணுங்க.
2 வருஷத்தில் 80,000. அது ஒரு லாபம்.
80. ஆமாங்க.
பாலுக்கு பால் விற்றாலும் காசு.
பாலுக்கு பால். அதாவது என்னென்னு கேட்டிங்கன்னா 4 வருஷம் ஒரு கண்ணுட்டி ஒரு மாட்டை வச்சுருக்கிறோம்னா அந்த 4 வருஷம் கழிச்சுட்டு இன்னும் புதுசாக மாடு பிடிக்கணுங்கிற அவசியம் தேவையில்லை.
இதே
அந்த 10 கன்று போடுதுன்னா 5 மாடும் 2 தரம் 10 கன்று போடுதுன்னா அதில் 5 செலெக்ஷன் பண்ணி வச்சுருந்தோம்னாக்கா அந்த ஃபஸ்ட்டு போட்டது 3வது வருஷத்தில் வந்து நம்மளுக்கு கன்று கொடுத்துருங்க. எப்படி அப்போ அந்த மாடுமே நம்மளுக்கு லாபத்துக்கு வித்துடலாம். அப்போ இந்த கண்ணுக்குட்டி நம்மளுக்கு அந்த மாட்டுக்கு பதிலாக நின்றுங்க.
மாத சம்பளம் கணக்கு வந்துடுது.
மாத சம்பள கணக்கில் வந்துருங்க. இது மாத சம்பளம் கிடையாதுங்க, அன்னன்னைக்கு சம்பளம், டெய்லி சம்பளம்.
அன்னன்னைக்கு சம்பளம் அன்னன்னைக்கு. சரி சரி.
இது வந்து டெய்லி சம்பளம்.
நாங்களாம் கூட போனால் மாதம் ஒரு வாட்டி தான் தரோம் சம்பளம்.
ஆமாம், அதாவது இது வந்து டெய்லி சம்பளம். இது வந்து போனஸ், வருஷ போனஸ். இதனுடைய கண்ணுக்குட்டி வந்து நம்மளுக்கு வருஷத்துக்கு போனஸ்.
வருஷம் கோழி ஆடு
இது வந்து ஆடு வந்து பார்த்திங்கன்னா வருஷத்தில் வந்து பார்த்திங்கன்னா 2 பாகம் குட்டி போடுங்க. ரெண்டு ரெண்டு குட்டி போட்டதுனால குறைஞ்சபட்சம் 5 5 10 ரூபா கொடுக்குதுங்க. ஒரு ஆடு வந்து வருஷத்தில் 10 10 10 20,000 ரூபா கொடுக்குது. 6 மாதத்தில் 10 ரூபா கொடுக்குது. அடுத்த 6வது மாதம் 10 ரூபா நம்மளுக்கு கொடுக்குதுங்க. ஏன்னா இந்த ஆட்டில் வந்து நம்மளுக்கு இதில் மாட்டில் பால் மாட்டில் இதுக்கு உண்டான தீவனம் செலவு எச்சு அதில். ஏன்னா டெய்லி வருமானங்கிறதுனால இது ஆட்டுக்கு வந்து தீவன செலவு கிடையாது.
அப்படியே மேய்ச்சிட்டு வந்துடும். இதில் உள்ள இப்போ திறந்து விட்டீங்கன்னா போய் மேய்ச்சி வந்துடும்.
இது வந்து இது வந்து மேய்க்கிற செலவு மட்டும்தான். ஏதாவது சாயந்தரத்தில் கொஞ்சமாக ஏதாவது ஒன்று கொடுத்தோம்னா, கொஞ்சம் தீவனம் கொடுத்தோம்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும், வேறு ஒன்றும் கிடையாது. இதை தவிரையும் 20 உருப்படி கோழி இருக்கும். அதுக்கு வந்து என்னன்னு கேட்டிங்கன்னா, எதாவது நம்ம வீட்டில் மிச்சம் மீதி படுற அரிசியோ ஒரு நொய்யோ இந்த ரேஷன் அரிசியோ மீதி படுறதை மட்டும்தான் நம்ம பயன்படுத்துகிறோம். ஆனால் வந்து பார்த்திங்கன்னா 3 மாதத்துக்கு ஒரு தரம் 5000 10,000க்கு அதையும் தான் விற்றுட்ருக்குறோம். எங்களுக்கு அதுவும் ஒரு லாபமாக தான் தெரியுது. எப்படின்னு கேட்டிங்கன்னா, அதில் இந்த மேய்க்கிற வேலை, மூடுற வேலை,
இந்த காட்டுக்குள்ளே போயிட்டு வந்துச்சுன்னா ஏகப்பட்ட புழு பூச்சிலாம் பிடிச்சி சாப்பிட்ருங்க.
புழு பூச்சி சாப்பிட்டுக்குது. ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னாக்கா அதுக்கு நமக்கு எந்த ஒரு பராமரிப்பு வேலையும் கிடையாது. அதாவது அந்த கோழி வாங்கிட்டு வந்து விட்ற அன்றைக்கி ஒரு 5000 6000 செலவாகுது, அந்த கூண்டு செலவு மட்டும்தான். அதான் இறங்கி போயிடுது, அதான் ஏறி வந்து அடைஞ்சிருது நம்மளுக்கு.
நைட்டில் வந்து படுத்துக்கும்.
ஆமாம், அதில் எந்த நம்மளுக்கு வேலையும் கிடையாது. இப்போ நைட்டில் ஏதாவது ஒரு பூனை அது இது நாய் பிடிச்சிருமாங்கிற மாதிரி அந்த கூண்டை சாத்துற வேலை, திறந்து விட்ற வேலை மட்டும்தான் நம்மளுக்கு. இதில் எந்த வேலையும் கிடையாது. நாட்டுக்கோழியில் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி 500 ரூபா வரலும் இன்றைக்கி வால்யூஷன் இருக்குங்க. ஒரு கிலோ இன்றைக்கி 500 ரூபா வரலும் விற்கிது. அதாவது வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி சூழ்நிலைக்கு 500 ரூபா விற்கிது. அதெல்லாம் இன்னும் பிற்காலத்துக்கெல்லாம் இன்னும் எங்கேயோ போகலாம். ஆனால் நாட்டுக்கோழி ஒரிஜினல் கோழின்னு கிடைக்கிறதே கிடையாது. அது மெயின்.
முட்டை
முட்டை இன்றைக்கி 15 ரூபா, அது கிடைக்கிறது கிடையாது. முட்டை கிடைக்கிற நாட்டுக்கோழி முட்டை நான் சொல்லி விற்கிறாங்களா தவிர, ஆனால் அது ஒரிஜினலான யாருக்கும் தெரியாது. ஆனால் முட்டை கிடைக்கிறது கிடையாது.
நீங்கள் சுத்தமான கோழி, சுத்தமான முட்டை நீங்கள் சாப்பிட்டுக்கிறீங்க உங்கள் வீட்டுக்கு தேவை.
ஆமாம், எங்கள் வீட்டுக்கு தேவையானது நாங்கள் சாப்பிட்டுக்கிறோங்க.
நாங்கள் கரெக்டாக கொடுப்பீங்க. ஏதோ
எதாவது நம்மளால் முடிஞ்சவங்களுக்கு எதாவது உதவி பண்ணணும்னு நினைக்கிறவங்களுக்கு பண்ணுறோங்க.
சுத்தமாக இயற்கையாக ஜாலியாக வாழ்றீங்க.
உண்மை. அதாவது எங்களால் விவசாயத்தில் எங்களுக்கு உண்டானது, அதாவது எப்படின்னு கேட்டிங்கன்னா, நாங்கள் நோய் வரப்போ இருக்கிறோமோ இல்லையோ, ஆனால் நாங்கள் சாப்பிட்ற பொருளில் வந்து இல்லாத சாப்பிட்டுக்கிறோங்க.
எல்லாம்
எப்படி நாங்கள் சாப்பிட்ற பொருளில் நோய் இல்லாத பொருளாக சாப்பிட்டுக்கிறோங்க. எதாவது எப்படின்னு கேட்டால் எங்களுடைய கஷ்டத்துக்கு எங்களுக்கு அதுதாங்க மிச்சம். அதாவது பார்த்திங்கன்னா இப்போ இந்த 3 ஏக்கர் இதில் சேனை போட்டிருக்கிறதுல 2 ஏக்கர் பெருங்கிழங்க இப்போ வெட்டுற அளவுக்கு போட்டிருக்கும். அதாவது விற்கிற கிழங்கு வந்து போட்டிருக்குதுன்னு வச்சிங்களேன். இந்த விற்கிற கிழங்கு இது வந்து பார்த்திங்கன்னா ஏக்கர் குறைஞ்சபட்சம் 2 லட்சத்துக்கு வருங்க.
ஓ
மினிமம் 2 லட்சம். அப்படிங்கும்போது பார்த்திங்கன்னா இதில் அடுத்த வருஷம் இதே நிலம் வைக்கிறதுக்கு விதைக்கு எடுத்தது போக குறைஞ்சபட்சம் ஒரு 5லிருந்து 7க்குள்ளே வருங்க வருமானம்.
வருமானம்
7 லட்சத்து வரலும் வருமானம். நல்ல ரேட்டு வந்துடுச்சுன்னா 7 லட்சம் வரும். கம்மி கம்மின்னு வச்சா கூட 5 ரூபா வருங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா இது எங்களுக்கு வருஷத்தினுடைய வருமானம். இந்த வந்து பார்த்திங்கன்னா எங்களுக்கு தேங்காய், இதில் பால் மாடு, ஆடு, கோழி, இதில் வர லாபத்தை இதில் போடுறோங்க. இதனுடைய லாபமும் இந்த கண்ணுட்டியினுடைய லாபமும் வருஷத்தில் ஒரு முறை எங்களுக்கு கும்பலாக நாங்கள் இப்போ போட்ட பேங்கினுடைய டெபாசிட் போன மாதிரி எங்களுக்கு வந்து மொத்தமாக வருது.
வருஷத்துக்கு 10லேருந்து 12 ரூபா, 12 லட்ச ரூபா கையில் இருக்குது.
10 ரூபாயிலிருந்து 12 ரூபா வரலும் வருது கையில். அதாவது எங்களுக்கு டெபாசிட் பணம் அதாவது எப்படின்னு கேட்டிங்கன்னா, இதெல்லாம் எடுத்து இதில் செலவு பண்ணுறாங்க. இதனுடைய செலவு மொத்த வருமானம் வரும்போது நம்மளுக்கு குறைஞ்சபட்சம் 10 ரூபாய் இல்லைங்காமல் எங்கள் 3 பேர்த்துக்கும், அதாவது எப்படி நாங்கள் வருஷத்தில் 3 லட்சம் சம்பாதிக்கிறோங்கிற திறமையோடு வாழ்கிறோங்க.
அது இல்லாமல் அந்த ஒரு 20 வருஷம் போச்சுன்னா அந்த மரமும் பென்ஷனுக்கு.
அதான் அந்த தென்னை நாங்கள் மரத்துக்கு தான் நாங்கள் சொல்லிட்டோமே, நாங்கள் காடு வாங்கின ரேட்டுக்கு இன்னும் ஒரு 10 வருஷம் எங்களுக்கு என்னுடைய பராமரிப்பு மட்டும் இருந்ததுன்னா போதும், எங்களுக்கு எந்த செலவும் இல்லை. தேக்கு மரத்துக்கு நாங்கள் என்னென்ன ரேட்டுக்கு நிலம் வாங்கணுமோ நாங்கள் ஒளி வச்சுருந்து எடுத்த மாதிரி நாங்கள் எங்கள் பணத்தை எடுத்துக்குவோம்.
காடு 1.5 கோடினா மரம் 1.5 கோடி.
நாங்கள் வாங்கின பணம் வந்து இந்த காட்டுக்குன்னு எவ்வளோ கொடுத்தோமோ அந்த பணத்தை 10 வருஷம் முடிஞ்சிருச்சு. இன்னும் 10 வருஷம் வரும்போது எங்களுக்கு வந்து அந்த மரம் எங்களுக்கு காட்டை கிஃப்டாக கொடுத்துருங்க. எங்களுக்கு எந்த விதமான கஷ்டமும் கொடுக்காம கொடுத்துருங்க.
சந்தோஷமாக இருக்கீங்க.
வணக்கங்க, நன்றி.